வடகறி எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. அதே சிக்கனை வச்சு வடகறி செஞ்சா எப்படி இருக்கும் தெரியுமா? வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்றேன். இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுட் வீடியோஸ் பார்க்க என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கால் கிலோ கடலப்பருப்பை மூணு மணி நேரம் ஊற வச்சு நல்லா கொரகொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்து அதையும் பேஸ்டா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்ப கடலப்பருப்பையும் சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப கடாயில எண்ணெய் ஊத்தி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. டீப் ஃப்ரை பண்ணிடக்கூடாது. அடுத்து ஒரு பாத்திரத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்தி ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, கொஞ்சமா கல்பாசி, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஃபைனா சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். அடுத்து ரெண்டு தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கிரேவி ஆகுற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா பரட்டிக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி ஊத்தி கொதிச்சு வரப்ப ஃப்ரை பண்ணி வச்சிருக்க வடையை சேர்த்து நல்லா கிரேவி ஆன உடனே கொஞ்சமா கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா ஒரு சூப்பரான சிக்கன் வடகறி ரெடி.